ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கோனார்க்கு வந்தாச்சு. ஸோ இப்போ கோனார்க்கில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு டிக்கெட் வாங்கணும். இது வந்து ஆர்கிடெக்சர்ஸ் இதனால அண்டரில் இருக்கிறதுனால நம்ம டிக்கெட் என்ட்ரி டிக்கெட் இருக்குது. என்ட்ரி டிக்கெட் எவ்வளோனா 40 ரூபா. அதுதான் இங்கே தான் வாங்கணும் போயிட்டு. ஓகே, இந்த கியூ இருக்குது. தண்ணி வேணால் தண்ணி இருக்குது பக்கத்தில், நீங்கள் அந்த ட்ரிங்கிங் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நைட்டு ஸ்டே பண்ணுறேன் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் நைட்டு இங்கே வந்து லைட் ஷோ போடுறாங்க. லைட் ஷோக்கு எவ்வளோ போடுறாங்கன்னா டிக்கெட் வேல்யூ அது செப்பரேட்டாக 50 ருபீஸு. ஸோ அது வந்து ஒரு ஆளுக்கு வந்து 6 டிக்கெட் தராங்களாம். நீங்கள் நைட் ஷோ பார்க்குறீங்கன்னா அதை காமிக்கிறாங்க பாருங்க போர்டு. இதுதான் அந்த போர்டு. டிக்கெட்டு இதுதான் 40 ரூபாய்க்கான டிக்கெட், என்ட்ரி டிக்கெட்டு. அது முன்னாடி கொடுக்கணும். மீதி ஸ்டோரியை நான் உள்ளே போயிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். இந்த மிருகம்லாம் பாருங்கள். இது இந்த நேம் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இல்லை வித்தியாசமான அந்த காலத்தில் இருந்திருக்கு போல். யானையும் சிங்கமும் மாதிரி கலந்த மாதிரி இருக்குது இந்த மிருகம். சிங்கம் ஒரு சிங்கம். நீங்கள் நம்ம காஞ்சிபுரம் கோயில் பாருங்களேன், அங்கேயும் வந்து இதே மாதிரி மண்கற்களான பல்லவராஜா கட்டின அந்த கோயில் இருக்கும். எனக்கு அதுதான் ஞாபகம் வருது இந்த கோயிலெலாம் பார்க்கும். இங்கே பூரியும் சரி இதுவும் சரி ஒரே மாதிரி தான் அதை கட்டியிருக்காங்க. அந்த இது அங்கே காஞ்சிபுரத்தில் இருக்கிற கோயில் கூட வந்துட்டு அது நீங்கள் உங்களுக்கு அந்த பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கோயில் ஒன்று தான் அப்படி இருக்கும். அதுவும் ஏசி கண்ட்ரோலில் தான் இருக்கும். அது நான் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு வந்தேன். நான் அடுத்த வாட்டி உங்களை போகும்போது அது டீட்டெயிலாக சொல்கிறேன். ஏன்னா அப்போ நான் யூடியூப் ஆரம்பிக்கல. ஸோ நானும் பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதை சுற்றி நான் சொல்கிறேன். பாருங்க, இந்த சக்கரத்தை ஸ்போக்ஸ்குள்ளேயும் பாருங்கள், ஒரு ஒரு சிற்பத்தை வரைஞ்சிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து இந்த கோயில் கட்டின புதுசில் எனக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், இதை பார்த்துருந்தான் ரொம்ப பிரமிப்பாக சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். கோயிலுக்கு மேலே பார்க்க விட்டால் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அது ஓகே, அது பாதுகாக்கணுன்றதுக்காக அவங்க பர்மிஷன் கொடுக்கலன்னு தான் நினைக்கிறேன். இது கூட பாருங்கள், பேரியர் வச்சுருக்காங்க. இதுக்கிட்டே நமக்கு போய் தொட முடியாது. ஏன்னா அது தொட தொட எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, போட்டு சுரண்டுவாங்க. அப்போ இருக்கிற அந்த சிற்பமும் போயினே இருக்கும்.
சரி, கோயிலில் சைடில் இருக்கிற வாசலில் கூட பாருங்கள், பாதி பாதி இருக்குது. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், மக்களே, ஒரு கட்டி முடிக்காத ஒரு கோயிலுக்கு நம்ம எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம வச்சுருக்கோம். அது ஏன் அந்த ஒரு நாள்? ஏன்னா நிறைய வந்து நம்ம கட்டின கோயிலை கூட சரியாக பராமரிக்க மாட்டோம். கட்டி முடிக்காத கோயிலை வந்து நம்ம இவ்வளோ வந்து பராமரித்து வச்சுருக்கோன்னா உங்களோட ஆன்சர்ஸ் என்னவாக இருக்கும்? கண்டிப்பாக அது பராமரிக்க வேண்டியது தான், அதில் ஒரு மாற்று கருத்து கிடையாது. பட் வந்து இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம வச்சுருக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி எல்லார் கோயில்லையும் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ அழகாக இருக்குது சிற்பங்கள் எல்லாமே. இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து நம்ம பராமரிக்கணும். ஏன்னா அது நாளைக்கு வந்து இதே மாதிரி தூரத்துலேருந்து பார்க்குற மாதிரி ஆகிடக்கூடாது நம்மளுக்கு. எல்லா திசையிலையும் பார்த்திங்கன்னா இந்த சக்கரம் இருக்கும், காலச்சக்கரம். ஸோ கைடு வேணால் கைடு எடுத்துக்கலாம், அவங்களும் எடுத்துகிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஃபேமிலியாக பெரிய குரூப்பாக வந்தீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் நல்ல இன்னும் டெப்த்தாக பற்றி தெரிஞ்சுக்கலாம். நீங்கள்
मेरा साथी गोपीनाथ।
இதை சுற்றி பார்க் மாதிரியும் வச்சு அமைச்சிருக்காங்க. அதான் ஏசி கண்ட்ரோல் எடுக்கும்போது அவங்க இது பண்ணுவாங்க. செஞ்சிக்கோட்டையும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். சரி, இந்த சிற்பங்கள்லாம் பாருங்கள், நான் அப்படியே வச்சுருக்கேன். 8 சிலை இருக்குது. 8 சிலை தான் இந்த அடிப்படையில் தான் கிட்டத்தட்ட இந்த கோயிலில் எல்லாமே வந்து உங்களுக்கு கட்டியிருப்பாங்க. ஸோ இந்த 8 சிலைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு மெயினான உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். எது ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் இந்த சிலைகளை வச்சு தான் இந்த கோயிலில் நிறைய பல்வேறு விதமான விஷயங்களை அப்படியே சொல்லியிருக்காங்க.
நம்ம எல்லார் கோயில்லையுமே வந்து ஸ்கல்ப்சர்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் சாமி எப்படி எவ்வளோ கும்பிட்றோமோ அதே மாதிரி அந்த ஸ்கல்ப்சர்ஸும் நிறைய பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வரலாறு தெரிஞ்சுக்கலாம், இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும் அப்போ தான். ஸோ சயின்ஸோடு சேர்ந்த சாமி தான் நம்மளுக்கு இன்னும் உங்களுக்கு ஒரு நாலேஜ் கொடுக்கும். இப்போ என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. This is the climax. இப்போ இந்த கோயிலில் இது வந்து கோயில் நம்ம கிடையாது. ஏன் கேட்டால் சாமி இவங்க பிரதிஷ்டை சிலை செய்யலை சிலை. ஸோ சாமி இல்லை, சூரியனார் கட்டி சிலை வைக்க முடியாமல் போச்சு. அதனால் அதான் இதை நம்ம கோயிலை வழிபடுறதில்ல. இல்லாட்டி பார்த்தீங்கன்னா இப்போ பூஜை சாமான் இதெல்லாம் வெளியே வச்சு விற்பாங்க, அர்ச்சனை பண்ணிட்டு வருவோம் கோயிலுக்கு போனால். அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இங்கே ஒரு ஸ்ட்ரக்சர், இது ஒரு பில்டிங் ஸ்ட்ரக்சர் கட்டியிருக்காங்க. அதை நம்ம பார்வையிடுற மாதிரி தான் அப்படி தான் பார்த்துட்டு போகிறோம். ஸோ இது சாமியாக வந்து வழிபடுறதில்ல. ஸோ இங்கே வந்து கல் வச்சுருக்காங்க, இங்கேயும் இதுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ போகிறதுனா என்னது, அப்படியே கோயில் சுற்றிட்டு நீங்கள் வரலாம். ஸோ இதுதான் கருவறை. கருவறை பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளாங்காக தான் இருக்கும். பட் அதை நல்லா கொண்டு போயிருக்காங்க கட்டுறதுக்கு. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அதை முடிக்க முடியல. சரி, இங்கே கூட பழைய சிலைகள் பாருங்கள், எதை டிபிக் பண்ணுதுன்னு பாருங்கள். ஸோ அப்படி தான் இருக்குது நிறைய விஷயம். இது பாருங்கள், அவர் போகிறாரு, போகக்கூடாது திட்டுறாரு பாருங்கள். செக்யூரிட்டி வச்சுருக்காங்க, அவர் பாட்டில் போகிறாரு. ஸோ போகக்கூடாது அங்கிறது. ஸோ இங்கே வந்து பார்க்கும்போது வியூஸ் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் என்னை கேட்டால் ஒரு சஜஷன் சொல்லுவேன், தயவு செஞ்சு சம்மரில் வந்துடாதீங்க, பயங்கரமாக. இப்போ ஜூலைலேயே முடியல, அவ்வளோ வெயிலுங்க. இங்கே வந்து அந்த நான் இங்கே வெயில் வந்து அப்படியே அடிக்குது, நம்ம ஊர் மாதிரி கூட இல்லை, ரொம்ப வெயில் சிவியராக இருக்குது. ஸோ மே மந்தில் எனக்கு கண்டிப்பாக இங்கே முடியாது, குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. மான்சூன் கிட்ட வரும்போது இப்படி ஆகஸ்ட்டு அப்படியே வாங்க, அதான் பெஸ்ட்டு. இதோட டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா அதையும் போய் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
சென்னையிலேருந்து வரீங்கன்னா சென்னை டு பூரினே டேரக்ட் ஃப்ளைட், இது ஃப்ளைட்டு இருக்குது, ட்ரெயின் இருக்குது. ஸோ ஃப்ளைட் வந்து நீங்கள் புவனேஸ்வர் வந்துடலாம். அங்கேருந்து புவனேஸ்வர்லேருந்து வெரி கிட்டங்க இங்கே. ஸோ அங்கே வந்தீங்கன்னாவே இங்கே போதும். பூரிக்கு டேரக்ட் ட்ரெயினும் இருக்குது, நீங்கள் அப்படியே வந்துக்கலாம். இல்லை அப்படியே அர்ஜென்ட்டுக்கு வரீங்கன்னா விசாகப்பட்டினம் வந்துடலாம் இங்கே. ஸோ கோனார்க் டு பூரிக்கு பஸ் கனெக்ஷன் இருக்குது. நீங்கள் பூரி சாமி கும்பிட்டுட்டு ஜெகநாத சாமி கும்பிட்டுட்டு இப்போ கோனார்க் வரீங்க. அப்போ கோனார்க் டு நீங்கள் முடிச்சு புவனேஸ்வர் போகலாம் டேரெக்டாக ஃப்ளைட்டோ ட்ரெயினோ திருப்பி பிடிக்கிறதுக்கு. ஸோ டிரான்ஸ்போர்ட் பற்றி பிரச்சனை கிடையாது. ஒன்றே ஒன்று என்னென்னா ப்ரீ பிளான்டாக பண்ணிக்கோங்க. இல்லாட்டி கொஞ்சம் ஃபேமிலி வச்சுக்கணும். இல்லை குரூப்பாக வர்றதுனாவும் நீங்கள் வரலாம். ரைட்டு, நான் இதோட நடுவில் முடிஞ்சால் ஹிஸ்ட்ரிஸும் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் செப்பரேட்டாக ஒரு வீடியோவில். Thank you. Please channel subscribe பண்ணுங்கள், லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் ஏதாச்சும் கரெக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக அதை நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன் என்னோடய நெக்ஸ்ட் வீடியோவில். இல்லை நல்லா பண்ணுறேன்னா அதையும் என்கரேஜாக சொல்லுங்கள். ஸோ இன்னும் கொஞ்சம் நான் எனக்கு செல்ஃப் மோட்டிவேஷனாக நான் இன்னும் கொஞ்சம் நான் பண்ணுறேன் முடிஞ்ச வரைக்கும் வீலாக் பெட்டராக. Thank you, thank you guys.
थोड़ो लेट हो तो पोइ पुॻासी जगन्नाथ जा दर्शन वर्शन कया अने हाणे बसि सूर्य नारायण भगवान जा दर्शन करे ने हाणे बसि गाॾी आहे।